கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. கிருபையின் ஆச்சரியமான கிரியை. பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ரோமர் 5:20. கர்த்தராகிய இயேசு சத்துருக்களால் பிடிபட்ட போது சீஷர்கள் எல்லோரும் அவரை கைவிட்டனர். ஆனால் பேதுருவோ அதை காட்டிலும் அதிக மோசமான ஒன்றை செய்தான். கர்த்தரை குறித்து தான் ஒருபோதும் கேள்விப்பட்டிராதவனைப் போல அவன் அவரை மறுதலித்தான். முடிவாக அவன் அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி அவரை சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். அதன் பின்னர் அவன் வெளியே போய் மனம் கசந்து அழுதான். மத்தேயு 26 அதிகாரம் 70-75 வரை. ஆனால் அதனால் என்ன பிரயோஜனம்? அதன் பின் சில நாட்களுக்குள்ளாகவே தன் பழைய தொழிலுக்கு திரும்பி போக அவன் திட்டமிட்டு கொண்டிருந்தான். யோவான் 21:3. ஒருவேளை நீ இந்த பேதுருவை போல் இருக்கலாம். குறிப்பிட்ட ஒரு பாவத்துக்காக மனஸ்தாபப்பட்ட பின் நீ அதை மீண்டும் செய்து கொண்டிருக்கலாம். நீ அதைரியப்பட்டு போகாதே. கர்த்தராகிய இயேசுவில் உனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. கர்த்தராகிய இயேசுவை சபித்து சத்தியம் பண்ணி 3 முறை மறுதலித்து பின்மாற்ற நிலையில் இருந்த பேதுருவே மறுபடியுமாக தன் ஆதி நிலவரத்திற்கு கொண்டுவரப்பட்டு முடிவாக தன் ஜீவனையே தன் ஆண்டவருக்காக தத்தம் செய்ய கூடியவரானார். தன்னுடைய ஆண்டவர் எவ்விதம் சிலுவையில் அறையப்பட்டாரோ அதே விதமாக சிலுவையில் அறையப்பட தான் பாத்திரனல்ல என்று உணர்ந்ததின் நிமித்தம் தான் விரும்பி கேட்டு கொண்டதின்படியே தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டார். தான் சிலுவையில் அறையப்பட்டு தொங்கும் நிலையானது தன் ஆண்டவருடைய பாதத்தை தன்னுடைய உதடுகள் முத்தமிடும் வகையில் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். கிருபையின் அற்புதமான கிரியை. அருமையான தேவ பிள்ளையே, பேதுருவை போல பின்மாற்றத்தின் நிமித்தம் நீ குழப்பம் அடைந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். நீர் மனஸ்தாபப்பட்டு மனந்திரும்பினாலும் மீண்டும் மீண்டும் அந்த தவறையே இழைத்தவராக அல்லது அதை காட்டிலும் மோசமான தவற்றை செய்து கொண்டிருக்கிறவராக இருக்கக்கூடும்.
தேவ கிருபையானது கர்த்தரை மறுதலித்து மனந்திரும்பி மீண்டும் பின்மாற்றத்திற்கு திரும்பிய பேதுருவையே மாற்றி இருக்க கூடுமாயின் அது உம்மையும் மாற்ற வல்லமையுள்ளதாயிருக்கிறது. ஆம், பரிசுத்த ஆவியின் வல்லமையின் மூலம் உமக்கு கிடைக்கக்கூடிய தேவ கிருபையானது உம்முடைய எல்லா தோல்விகளையும் தவறுகளையும் காட்டிலும் பெரிதாயிருக்கிறதன்றோ? அவருடைய கிருபையை நம்புவீராக. பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ரோமர் 5:20. ஆமேன்.